மும்பை கொலாபா வுட்ஹவுஸ் ரோட்டில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் பாய்ஸ் கெபியில் தலைவர் டேனியல் சாமி தலைமையில் பொறுப்பாளர் ராபர்ட் சாமியின் வழிகாட்டுதலில் 77ஆம் ஆண்டு இந்திய குடியரசு தின விழா கொடியேற்றம் நடைபெற்றது. ஜனவரி 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 8:30 மணிக்கு இந்திய தேசிய கொடியை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் இராணுவ அதிகாரி சரவணன், மும்பை தமிழ் டிரைவர் சங்க தலைவர் கே. தம்பிராஜ், தமிழர் மக்கள் நல அறக்கட்டளை நிறுவன தலைவர் மாணிக்கராஜ், மும்பை கொலாபா தமிழ் சங்க மூத்த சகோதரர் சின்னத்துரை அனைவரும் இணைந்து தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மும்பை கொலாபா தமிழ்ச்சங்க தலைவர் பன்னீர்செல்வம், கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா, பொருளாளர் அப்துல் திவான் மைதீன், துணை பொருளாளர் ஜூலியஸ் பெருமாள், மூத்த நிர்வாகி காமராஜ், டாடா மணி, கப்பரேட் பொறுப்பாளர் சுருளி என்ற சுப்பிரமணியன், மூத்த நிர்வாகி சேது மாணிக்கம், Peter John, Rakesh, Shahrukh Khan, Reliance Kamaraj, Peter Mahesh, Chinnathurai, Geetha Nagar Kasi சுபம், தமிழர் மக்கள் அறக்கட்டளையின் துணைத் தலைவர் அருண், பொது சேவையில் நாங்கள் அமைப்பு தலைவி ஜெயஸ் மேரி, பொறுப்பாளர் கோபி மற்றும் சிறியவர்கள், பெரியவர்கள், மகளிர் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக நடைபெற்றது. வருகை தந்த அனைவருக்கும் புனித அந்தோணியார் பாய்ஸ் கெபியின் தலைவர் டேனியல் சாமி நன்றி தெரிவித்தார். நிறைவாக சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இனிப்பும் வழங்கப்பட்டது. விழா நடைபெற்ற பகுதியில் சிறப்பான கோலம் வரையப்பட்டு இருந்தது.